கொலை செய்யப்பட்ட நூர் ஃபாராவின் கைத்தொலைபேசி உலுஸ்லாங்கூர் நீரோடையில் கண்டுபிடிப்பு. நகைச்சுவை நடிகர் சத்யாவுக்கு சிறிய பக்கவாதம், உடல் நலம் சீராகி இன்று வீடு திரும்புவார் என எதிர்பார்ப்பு. பெர்சத்து தலைமை செயலாளர் பதவியை ஏற்க அஸ்மின் மறுப்பு. ஜார்ஜ் டவுன் பெயரை மாற்ற தேவையில்லை கூறுகிறார் பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர். ஆபத்து என யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை, கிம் பான்கான் விளக்கம்.
கொலை செய்யப்பட்ட நூர் ஃபாரா கர்த்தினி அப்துல்லாவின் கைத்தொலைபேசி ஃபெல்டா கிடங்சா நீரோடையில் கண்டுபிடிக்கப்பட்டது. போலீஸ் தடயவியலாளர் மற்றும் முக்குளிப்பு குழுவினர் அந்த கைத்தொலைபேசியை தேடி கண்டுபிடிப்பதில் வெற்றி பெற்றனர். அந்த நீரோடை பகுதியில் சுமார் அரை மணி நேரம் தேடும் நடவடிக்கையை மேற்கொண்ட பின்னர் அவர்கள் அந்த கைத்தொலைபேசியை கண்டுபிடித்தனர். நூர் ஃபாரா கொலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக பேர்வழியான ஆடவன் ஒருவன் போலீஸ் வாகனத்திலிருந்து இறங்கிய பின் அந்த கைத்தொலைபேசியை உறுதிப்படுத்தியதாக கூறப்பட்டது. கோலா குபுபாரு தீயணைப்பு மற்றும் முக்குளிப்பு பிரிவினரின் உதவியோடு அந்த நீரோடையில் ஃபாரா கொலைக்கான இதர சாட்சி பொருட்களை தேடி கண்டறியும் நடவடிக்கை இன்று காலை 10 மணி முதல் தொடங்கியது. இதனிடையே அந்த நீரோடை பகுதியை இன்று பார்வையிடவிருக்கும் சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டாத்தோ ஹூசின் ஒமார் கான் அங்கு செய்தியாளர் கூட்டத்தை நடத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சிறிய அளவிலான பக்கவாதத்திற்கு ஆளான நாட்டின் மூத்த நகைச்சுவை கலைஞர் சத்யாவின் உடல்நலம் தற்போது சீராக இருக்கின்றது. இன்றே அவர் வீடு திரும்ப அனுமதிக்கப்படலாம் என அவரின் மூத்த மகள் விக்னேஸ்வரி நாயர் கூறியதாக BH online செய்தி வெளியிட்டுள்ளது. நேற்று காலை வீட்டில் பசியாறிக் கொண்டிருந்த போது அப்பாவுக்கு திடீரென வலது கை மற்றும் கால் மறுத்து போனது. இதையடுத்து செத்தாப்பாக் ஸ்ரீராம்பாயில் உள்ள கிளினிக்கிற்கு அவரை கொண்டு சென்றோம். அங்கு அவருக்கு குறைந்த ரத்த அழுத்த பிரச்சனை இருப்பது உறுதி செய்யப்பட்டது. பக்கவாதத்தின் விளைவாக அப்பிரச்சனை ஏற்பட்டதாகவும் உடனடியாக கோலாலம்பூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதாகவும் விக்னேஸ்வரி சொன்னார். முதலில் அவசர சிகிச்சை பிரிவில் சிவப்பு பகுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த தந்தையின் உடல்நிலை தற்போது சீராகி இன்றே அவர் வீடு திரும்பலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக விக்னேஸ்வரி மேலும் கூறினார். ஏற்கனவே இதுபோன்ற பிரச்சினைக்கு ஆளாகி இருக்கும் சத்யா நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் போன்றவற்றாலும் பாதிக்கப்பட்டவர் ஆவார். ஆனால் அவை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்றார் அவர். சத்யா பெரியசாமி என்ற இயற்பெயரை கொண்ட சத்யா 1985ஆம் ஆண்டுகளில் கலைத்துறையில் நுழைந்து தொலைக்காட்சி நகைச்சுவை தொடரான பி மாய் பி மாய் தங்து மூலமாக ஒட்டுமொத்த மலேசியர்கள் மத்தியிலும் மிகவும் பிரபலமானவராக இன்றளவும் வலம் வருகிறார்.
பெர்சத்து கட்சியின் தலைமை செயலாளர் பதவியை ஏற்கும்படி அக்கட்சியின் தலைவர் தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் வழங்க முன்வந்த வாய்ப்பை அஸ்மின் அலி நிராகரித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த தேர்தலில் பக்கத்தான் ஹராப்பானிடமிருந்து சிலாங்கூர் மாநிலத்தை கைப்பற்றுவதே தமது திட்டமாக இருப்பதாக அம்மாநில பெர்சத்து தலைவருமான அஸ்மின் தமது ஆதரவாளர்களிடம் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. தனது ஆற்றல் மற்றும் அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில் அஸ்மினுக்கு தலைமை செயலாளர் பதவியை வழங்குவதற்கு முன் வருவதாக கடந்த சனிக்கிழமையன்று முஹிடின் கூறியிருந்தார். அதே வேளையில் நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான ஹம்சா ஜைனுடின் பெர்சத்து கட்சியின் துணைத் தலைவராக கொண்டு வருவதற்கான திட்டத்தையும் முஹிடின் தெரிவித்திருந்தார்.
ஜார்ஜ் டவுன் என்ற பெயர் மலேசியர்கள் மட்டுமின்றி உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றுள்ளது. அதனால் அந்த பெயரை தஞ்சோங் பெனாகா என மாற்ற வேண்டிய அவசியமில்லை. அதோடு 2008ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி ஐநாவின் யுனெஸ்கோ அமைப்பால் ஜார்ஜ் டவுன் உலக பாரம்பரிய தளமாக பட்டியலிடப்பட்டுள்ளதையும் பினாங்கு சுற்றுலா மற்றும் ஆக்கப்பூர்வ பொருளாதார ஆட்சிக்குழு உறுப்பினர் வாங் ஹான் வாய் சுட்டிக்காட்டினார். சர்வதேச அங்கீகாரம் உலகம் முழுவதிலும் இருந்து சுற்றுப்பயணிகளை ஈர்க்கும் மலேசியாவின் முன்னணி சுற்றுலா தலமாக ஜார்ஜ் டவுன் நிலையை உயர்த்தியுள்ளது. முன்னதாக பினாங்கு என்ற பெயர் பிரபலமடைவதற்கு முன் செபாராங் பெராய் மக்கள் பினாங்கு தீவை பெனாகா மரத்தை குறிக்கும் வகையில் தஞ்சோங் பெனாகா என அழைக்கப்பட்டதாக பினாங்கு மாநில அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய கால்பந்து அணியின் தலைமை பயிற்றுனர் பொறுப்பிலிருந்து விலகிய போது ஆபத்து என தாம் கூறியிருந்தது யாரையும் குறிப்பிட்டு அல்ல என கிம் பான்கோன் தெளிவுபடுத்தியுள்ளார். அதோடு இந்நாட்டில் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் தாம் கூறவில்லை என்றார் அவர். மாறாக அணியின் ஆட்ட யுக்தியை குறிப்பிட்டே தாம் அவ்வாறு பேசியிருந்ததாக கிம் பான்கோன் கூறினார். நேற்றைய சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் தான் பயன்படுத்திய ஆபத்து என்ற வார்த்தைக்கு சிலர் தவறான வியாக்கியானம் செய்திருப்பதை அடுத்து அந்த தென்கொரிய நாட்டவர் இவ்விளக்கத்தை அளித்துள்ளார். JDT அணியின் உரிமையாளர் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிமுடன் நேற்று கோலாலம்பூரில் நடைபெற்ற சந்திப்பின் போது அது குறித்து தாம் விளக்கியதாக பன்கோன் கூறினார். ஹரிமா மலாயாவின் தலைமை பயிற்றுனர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக கிம் நேற்று அறிவித்தது மலேசிய கால்பந்து ரசிகர்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.